குழந்தை என்பது கடவுள் கொடுக்கிற வரம், நமக்கு கிடைக்கிற செல்வம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா அப்படிப்பட்ட குழந்தைகள் கிடைக்காம எத்தனையோ பேர் தவிச்சிட்டு இருக்காங்க. சிலர் எப்படியாவது நம்ம குழந்தை பெற்றெடுக்கணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி முயற்சி பண்ணி முதிர் வயதுல குழந்தை பெற்ற சிலரை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியாவில் உள்ள அம்ரித்சர் நகரத்தில் வாழ்ந்து வரும் மோகிந்தர் சிங் மற்றும் அவருடைய மனைவி தால்ஹிந்தர் கவுர் திருமணமாகி 46 ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் தவிச்சிட்டு வந்தாங்க. இந்த நிலையில கடந்த 2016ஆம் ஆண்டு தால்ஜிந்தர் கவுர் தனது 74வது வயதில் அர்மன் என்ற ஆண் குழந்தையை பெற்றுள்ளார். அவரின் கணவரது வயது 79 ஆகும். இதே மாதிரி இந்தியாவில் உள்ள ஹரியானா மாநிலத்தில் அலிவா என்ற கிராமத்தை சேர்ந்த பாபாராம் மற்றும் அவரது மனைவி ராஜதேவி லோகன் தங்களது முதிர் வயதில் நவீன் என்ற குழந்தையை பெற்றிருக்கின்றனர். இதில் பாபாராம் அவரின் வயது 72, ராஜதேவி லோகன் வயது 70 ஆகும். இதே போன்று இத்தாலியை சேர்ந்த அனடோலியா என்ற 101 வயது பெண் ஒரு குழந்தையை பெற்றுள்ளார். மேலும் மலிக்வாரே ராம்கோபால்கிரி என்ற 92 வயது பெண் இரட்டை குழந்தைகளை பெற்றுள்ளார். இந்த குழந்தைகள் இவருக்கு 25 மற்றும் 20வது குழந்தைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக இந்தியாவில் உள்ள உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தில் உள்ள சரண் வயது 83 மற்றும் அவரது மனைவி ஓம்காலி சிங் வயது 74 இவர்களும் இரட்டை குழந்தைகளை பெற்றுள்ளனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.